அங்க போன்ல வச்சுட்டாங்களா? நல்ல பாட்டு. போன் வாங்கி சார்.
உடமாய் நெஞ்சில் நிறைந்தவரே, அன்பின் வரைபடமாய் வாழ்வை.
நிம்மதி அகராதியை பல கோர கரையான்கள் வேண்டுமென்றே தின்று தீர்த்தது. சாவின் சமுத்திரத்தில் இந்த குமுதினி படுகொலை ஒரு பேரலை. அச்சம்பவத்தினை நினைவுபடுத்தும் போதெல்லாம் நம் நம்பிக்கையின் கடைசி வேர்கள் கூட காணாமல் போய்விடுகின்றன. இருண்டது முப்பத்தொன்பது ஆண்டுகள் இன்று எமது இருண்டன நெடுந்தீவு என்று சொல்லும்படியாக குமுதினி படுகொலை எம் மக்கள் மனங்களில் என்றுமே ஒரு மிலேச்சத்தனமான தாக்குதலினுடைய வெளிப்பாடாகவே நாம் பார்க்கின்றோம். முதல் பொதுச் சுடரேற்றும் நினைவஞ்சலி நிகழ்விலே தொடர்ந்து அவர்களை தொடர்ந்து சுடரேற்றி நினைவஞ்சலி செலுத்துவதற்காக தொடர்ந்து நினைவுச் சுடரேற்றி நினைவு ஏற்றி நினைவஞ்சலி செலுத்துமாறு அன்போடு வேண்டி நிற்கின்றோம்.
உமை போற்றினோம் நெஞ்சின் வலியோடு மலர்த்தோம் மனதோடு இரவாமல் உயிர் வாழும் உமக்காக விலகாமல் எழில் வண்ண முகம் காண தினம் ஏங்கினோம். வெள்ளம் மாறாதே மறையாதே உங்கள் வண்ணம். சின்ன சிரிப்பழகால் நெஞ்சே எரிப்பவரே, நினைவுகளிப்பவரே, காலங்கள் பல்லாயிரம்
வேளையில் நினைவு தூபியை சுற்றி இருக்கக்கூடிய நினைவு சுடர்.
அப்படியே நீங்கள் கற்பூரத்தை கொளுத்தி கொடுத்தீங்க போங்க.
உறவுகளை பறிகொடுத்த எங்களுடைய சொந்தங்கள் இணைந்து இன்றைய நெடுந்தீவேந்தல் நிகழ்வில் நாம் இணைந்திருக்கின்றோம். இனங்களிலே சபிக்கப்பட்ட இனம் போல் கூடாத மிக மோசமான மிலேச்சத்தனமான ஒரு கொலைவெறி தாக்குதல் தான் இந்த குமுதினி படுகொலை. இந்த குமுதினி படுகொலை இந்த மே மாதத்தில் நாம் அனுஷ்டித்துக் கொண்டிருக்கின்றோம். மகத்துவமான மகோன்னதமான ஒரு மாதம். இந்த மாதம் ஒரு இனத்தினுடைய இன்றைய இந்த வெளியீட்டு
அடைக்கலம் கொடுத்தவர்களாகத்தான் இருந்திருக்கிறார்கள். நாங்கள் எந்த சமயத்துக்கோ எந்த இனத்துக்கோ எந்த நாட்டுக்கோ எந்த கலாச்சார பண்பாட்டுக்கோ.
இது வச்சுருங்க கை.
Right. Right.
என்ன ராசா இது?
புங்க மரம்.
ஓ, அது நல்லது நல்லது. கோயில்கள் எல்லாம் இருக்கும்.
நல்ல சுவாசத்தை வச்சு ஆக்சிஜனை.